குன்னத்தூர் சந்தைக்கு வாருங்க. விற்பனைக்கு வந்ததுலேயே இந்த கிடாய் தான் டாப் லெவல் கிடாய் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிடாய் பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இந்த கிடாயோட யாருதுன்னு தெரில. நானும் குட்டிகளை தனித்தனியாக விற்றுருவாங்க. ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு விற்றுட்டு ஆட்டை ஒரு வேலைக்கு விற்றுருவாங்க. ஆனால் ஐயா வந்து குட்டியோட வளர்த்துற மாதிரி தான் வாங்கிட்டு போவாங்க. சரி, நான் இந்த வாரம் எத்தனை குட்டினா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு பாஞ்சு கொண்டு வந்தாங்க.
பதினஞ்சு கொண்டு வந்தீங்களா? சரி, நான் விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
சுமாராக வித்துக்குச்சுங்க.
சரிண்ணா, இது என்ன சண்டை கிடாய் என்ன இது?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் சும்மா பட்டி கடை ஆகிட்டாங்க.
மோட்டு குட்டி. என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். ஒன்று பதினஞ்சாயிரம் ரூபா விலை வருதுன்னு சொல்லிக்கிறீங்க. சரிண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் ரெண்டு சேர்த்து பதினஞ்சாயிரம் சொல்கிறீங்களா? இந்த எட்டயபுரம் சாயல் சண்டை கிடாய் அப்படின்னு தரத்தை சேர்ந்தது. அண்ணா, எத்தனை பல்லுண்ணா சொன்னீங்க? நாலு பல்லுங்கண்ணா. நாலு பல்லுங்க. சரிண்ணா, நீங்கள் எங்கேருந்துண்ணா வர்றீங்க? சத்தியமங்கலத்துலேருந்து வர்றீங்களா? சரி, ஓகேண்ணா. இந்த கடை வாங்கிட்டு வந்தீங்களா வளர்த்துனதாண்ணா? நீங்கள் வளர்த்தி கொண்டு வர்றீங்களா? சரி, ஓகேண்ணா. இது போல் ஆடுகள் நிறைய இருக்காண்ணா உங்ககிட்ட? சரிண்ணா. அண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் தர்றீங்களா? உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
முப்பத்தி ஏழு
எண்பது எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழுண்ணா
சைபர் எட்டு நாற்பத்தேழு.
சைபர் எட்டு நாற்பத்தி ஏழு. இது போல் தரமான கிடாய்கள் வேணுன்னா இவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறாரு.
மீட்டிங்கில் தான் இருக்கும்.
இது வந்து ஒரு நாலு வருஷ நாலு முளை, ஏன்னா நாலு பல்லு கிடாய். குன்னத்தூர் சந்தைக்கு கிடாய் விற்பனை கொண்டு வந்துருக்கிறாரு. கிடாய் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ வருன்ட்டுருக்காரு. விலையை வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு. பதிமூணாயிரம் வரைக்கும் விலை கேட்டிருக்காருங்களாமா. ரெண்டு பல்லு கிடாய். கிடாய் ரொம்ப நீட்டு போக்காக இருக்குது கிடாய். இந்த கிடாய் வந்து பதிமூணாயிரம் ரூபா விலை வரைக்கும் கேட்டு கொடுக்கல. மாப்பிள்ளை கிடாய், ஜோடி கிடாய்க்கு அருமையான கிடாய் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஏன்னா ஆடு பல்லு போட்டு பல்லு செக் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாருங்க. ரெண்டு குட்டி ஒரு ஆடு. ஏன் ரெண்டு குட்டி ஒரு ஆடு என்ன விலை சொல்கிறீங்க?
பத்தொம்பது ரூபா சொல்லுங்க. மூணு குட்டி ஆடு.
பத்தொம்பதாயிரம் சொல்லிங்க. மூணு குட்டிங்களா? மூணு குட்டி ஒரு ஆடு பத்தொம்பதாயிரம் விலை சொல்லிக்கிறாரு.
இது ஆடு பெரு ஆடுங்க, கொண்டுப்பாங்க உங்கள்கிட்ட இருக்காது.
இது வந்து இதுவும் ஐயா வளர்த்திட்டு இருந்து கொண்டாந்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாருங்க. இது போல் விற்பனையாளர்கிட்ட வாங்கினாலும் குட்டி நல்லா தெளிவாக இருக்கும் பாருங்க. நல்லா பால் ஊட்டுற மாதிரி இருக்குது கடாய். குட்டி மூணு ஒரே மாதிரி இருக்குது, அழகா நல்லா கறவை கடாய். சில வியாபாரிகள் குட்டிகளை தனித்தனியாக விற்றுருவாங்க. ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு விற்றுட்டு ஆட்டை ஒரு வேலைக்கு விற்றுருவாங்க. ஆனால் ஐயா வந்து குட்டியோட வளர்த்துற மாதிரி தான் வாங்கிட்டு போவாங்க, இல்லைன்னா கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஆடு பார்த்தா மூணு குட்டிக்குமே பால் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆட்டோட மடியூர் நல்லா பெருசாக தான் இருக்குதுங்க. மூணு குட்டிக்கு பால் தாராளமாக ஓட்டலாம். அதனால் மூணே வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற உறுதியாக சொல்கிறாரு. அவர் சொல்கிறதே தெரியுது ஆடு ஒரு நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்ட்டு. ஆடுகள் நல்லா துரு துருன்னு இருக்குது குட்டிகளும். ஆடுகளை காப்பாற்றுறது பெருசு, எப்படியா குட்டியை வளர்த்துறது அப்படின்னு கேட்டால் குட்டி நல்லா ஊக்கமாக இருக்குது, குட்டியை பார்த்தாவே தெரியல அப்படிங்கிறாரு. இது போல் ஆடுகள் வேணாலும் குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க. எத்தனாவது ஈத்துங்க ஐயா கடாயி இந்த ஆடு?
என்ன ஒரு அஞ்சு இருக்குங்க.
அஞ்சாவது ஈத்துங்களா? சரி சரிங்க. அஞ்சு ஈத்து போட்டிருக்குங்களாமா ஆடு.
குன்னத்தூர் சந்தையில் இந்த வாரம் செம்மறி ஆடுகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே வந்து கட்டு சேவலும் செம்மறி ஆடுகள் தாங்க அதிக அளவில் விற்பனைக்கு வரும். செம்மறி ஆடுகள் ரெண்டு விற்பனை கொண்டு வந்திருக்கிறாரு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
அவனாசி.
அவனாசியிலிருந்து வரீங்களா? சரி, இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்கண்ணா.
இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோ தாங்க.
சரி சரி, வாரம் வாரம் வரீங்களா சந்தைக்கு? சரிண்ணா. இந்த ஆடு ரெண்டு என்ன விலை சொல்கிறீங்க?
பதினஞ்சு ரூபாங்க.
பதினஞ்சு ரூபாங்களா? எத்தனை பல்லுண்ணா இது?
பல்லு முழிக்கல.
முளைப்பல்லுங்களா? முளைப்பல்லு தான். சரிண்ணா. இதுங்கண்ணா?
ரெண்டுமே.
ரெண்டுமேங்களா? சரிண்ணா. கிடாயா மூட்டுக்குட்டியா பிறகு குட்டியாண்ணா?
இது கடாயி, இது மோட்டுக்குட்டி.
சரிங்கண்ணா. மூட்டுக்குட்டி என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். ஒன்று பதினஞ்சாயிரம் ரூபா விலை வருதுன்னு சொல்லிக்கிறீங்க. சரிண்ணா. உங்கள் கான்டாக்ட் நம்பர்? ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் சொல்கிறீங்களா? ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாருங்க. குட்டியே கிட்டத்தட்ட ஒரு ஆட்டுக்குட்டியே ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஆடே வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறாரு. அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் தர்றீங்களா?
ஆ, தொண்ணூத்தேழு தொண்ணூறு முப்பத்தொம்பது முப்பது அறுபத்தாறு.
சொல்லுங்கண்ணா. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு முப்பத்தி ஒன்பதுண்ணா முப்பது அறுபத்தாறு. இது போல் ஆடுகள் வேணால் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணா வாங்கிட்டு போகிறீங்களா விற்கிறீங்களாண்ணா?
இல்லைண்ணா, அவர் அவர்
அவரோடதா? சரி சரி, நான் வாங்கிட்டு போகிறேன் அப்படிங்களா? இதோட குட்டி போல் செம்மறி ஆடுகள் வந்து அதிக அளவில் குட்டி போடாது, எப்போது ரேராக தான் ரெண்டு குட்டி போடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடும் பாருங்க, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அண்ணன் மூணு செம்மறி ஆடுகள் தரமாக வச்சுருக்கிறாரு.
ஆடு கூட்டு காமி போனாலும் அப்படின்னு அவங்க
நல்லா முட்டுக்கடாய் போல் இருக்குங்க பார்க்குறதுக்கு, கொம்பு வரும் தரமாக இருக்குது. ஃபுல்லாக சண்டை கிடாய், முட்டுக்கடாய் தான் அதிக அளவில் இந்த வாரம் விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
ஆ சேலங்க.
சேலத்துலேருந்து வர்றீங்களாண்ணா? சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு பாஞ்சு கொண்டு வந்தாங்க.
பதினஞ்சு கொண்டு வந்தீங்களா? சரிண்ணா. விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஏதோ சுமாராக வித்துக்கிச்சிங்க.
சரிண்ணா. இது என்ன சண்டை கிடாய் அண்ணா இது?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் சும்மா பட்டி கடாயிட்டாங்க.
சரி சரிண்ணா. இது வந்து சாதா கிடாய், இது வந்து அடிக்கரிஞ்சி ரகம் சேர்ந்ததுங்க.
ஆ இது அடிக்கடிஞ்சிக்காக அது சாதம்.
சரிண்ணா. இது எத்தனை பல்லுண்ணா இது?
இது நாலு பல்லுங்க.
நாலு பல்லுங்களா? சரி.
இதுன்னு பல்லு போடல, இன்னும் பல்லு போடல.
இது என்ன பல்லு போடலீங்களா? ரெண்டு ஒரே ஹைட்டு தானே இருக்குது, ஆனால் அது பல்லு போடலீங்களா?
ஆமாம், இது வந்து கொஞ்சம் ப நல்லா ஊக்கு அப்படி வளர்ந்த இடம் அப்படி.
அதான் தாங்கண்ணா. சரி சரிண்ணா. இதுங்கண்ணா ஒட்டையாடுங்களா?
இது பொட்டையாடுங்க.
இது எவ்வளோ பல்லுண்ணா?
இது பல்லு சேர்ந்துக்கிச்சிங்க, எட்டு பல்லு.
எட்டு பல்லு சேர்ந்துருச்சு. சரிங்கண்ணா. இது என்னென்ன விலை வருது இது?
இது வந்து பன்னெண்டரை வருங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பதினோரு ரூபா வருங்க.
பதினோரு ரூபா வருது. சரிங்கண்ணா. இந்த கடாய்ண்ணா?
இது பொட்டையாடுங்க.
இது பொட்டையாடு பதினோரு ரூபா வருது.
இது வந்து இதுவும் பதினோரு ரூபா வருங்க. இது கொஞ்சம் கறி ஏற்றமாக இருக்கும், அதனால கொஞ்சம்.
சரிண்ணா. கறி அதிகமாக இருக்கும். சரி சரிண்ணா. அண்ணா இப்போ இது போல் ஆடுகள் வேணும் உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ அனுப்பி அனுப்பிக்கலாம்.
சரி, நான் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஜீரோ ஆறு நாற்பது.
தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு ஜீரோ ஆறு நாற்பது. சரிண்ணா. இந்த மாதிரி ரகம் மட்டும் தான் இருக்குமா? எல்லா கடையிலும் இருக்குது?
இல்லை, நாம் செம்பிளி மட்டும்தான், வெள்ளாடு கிடையாது.
செம்பளி மட்டும் தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க. சரி சரிண்ணா. ஆனால் செம்பளி ஆடுகளுக்கு வந்து அதிகமாக சளி பிடிக்கும் அப்படிங்கிறாங்க, வளர்த்துறது கஷ்டங்கிறாங்க.
அது வந்து எப்படி இருக்குன்னா மார்கழியிலேருந்து கொஞ்சம் சளி பிடிக்க தான் ஆரம்பிக்கும்.
சரிண்ணா. அதான் அதாங்கண்ணா,
மார்கழி மாசி வரைக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் சளி பிடிக்கும்.
சளி பிடிக்குங்க. ஆனால் ஒன்றும் ப்ரா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா சரிங்கண்ணா.
ஒன்றும் ப்ராப்ளம் வராது. கொஞ்சம் சத்து கம்மியாகிற ஆடுங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
அதான் அதாங்கண்ணா.
கொஞ்சம் இப்படி கறி ஏற்றமாக இருக்கிற ஆடுங்களுக்கு சளி பிடிச்சாலும் ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாது. சரிண்ணா, ஓகே, நன்றி. நான் குன்னத்தூர் சந்தைக்கு வாருங்க. விற்பனைக்கு வந்ததுலேயே இந்த கடாய் தான் டாப் லெவல் கடாய் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடாய் பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இந்த கிடாயோட யாருதுன்னு தெரில, நானும் விசாரித்து பார்த்தா யாரும் தெரில, கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிடாய் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ இருக்கும். மாப்பிள்ளை கிடாய்க்கு அருமையாக இருக்கும். ஒரு ச கண்காட்சிக்கே வைக்கலாம். ஒரு சோளம் அந்த அளவுக்கு கிடாய் நல்லா தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது கிடாய். உங்களது இல்லைங்க? சரிண்ணா. குன்னத்தூர் சந்தையில் இந்த வாரம் அதிக அளவில் கிடாய்கள் விற்பனைக்கு வந்திருந்தாலும் பார்க்குறவங்க எல்லாரும் இந்த கிடாய் தான் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது கிடாய். இது போல் அதிக அளவில் கிடாய் வந்திருக்கு. வாங்க பார்ப்போம் தொடர்ந்து வீடியோவை. குன்னத்தூர் சந்தை எங்கே இருக்குன்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் வந்து குன்னத்தூருங்கிற கிராமத்தில் வார வாரம் திங்கட்கிழமை அதிகாலை இந்த சந்தை செயல்படுங்க. இங்கே வந்து வெளி மாவட்டத்திலேருந்து வெளி மாநிலத்திலேருந்து நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க. இந்த வாரமும் அதிக அளவில் வெளி மாநில வியாபாரி வந்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இருபது குட்டி பக்கம் ஒருத்தரே வாங்கிட்டு போயிருந்தாருங்க. சுத்தமான கருப்பு கிடாய் பாருங்கள். தரமான கிடாய்கள் அதிகமாக விற்பனைக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். இந்த கிடாயும் பாருங்கள். இந்த வாரம் சந்தைக்கு வந்த கிடாயோட லிஸ்ட்டில் இந்த கிடாயும் சொல்லலாம். நான் பார்த்ததுலேயே நல்லா பெரிய கிடாய், கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு கிலோ வரும்னு இருக்காரு. அந்த வெள்ளை கிடாய் பார்த்தாங்களா, அதுக்கப்புறம் இந்த கிடாய் தான் நல்லா தரமான கிடாய் வந்ததுலேயே பாருங்க. ஒரு பட்டி ஆடே ஓட்டிகிட்டு வர்றாங்க. சில சந்தைகளை சொல்லுவாங்க இங்கே வந்து விற்பனையாளர்களை இடைத்தரகர்கள் தான் அதிகம்ட்டு. குன்னத்தூர் சந்தையில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விற்பனையாளர்கள் தான் அதிகம். நம்மளாக வந்து வாங்கினாலும் ஆடுகளை பற்றி தெரியாது. கிடாயின்னு சொல்லி பிறவை குட்டியை விற்பாங்க, பிறவை குட்டியை விற்பாங்க அப்படின்னா அது வந்து கிடாயாக தான் இருக்கும். அதோட தன்மை வந்து ஆண்மையோட தன் ஆணோட தன்மை இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இடைத்தரகர்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்குறதுனால இன்னும் தப்பில்லை. அவங்க பார்த்து நல்லா தெளிவான குட்டியை வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க ரொம்ப ரேராக ஏதோ ஒரு ஒரு சில குட்டிகள் தான் சந்தைக்கு வர குட்டிகள் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஜமுனாபாரி கிடாய் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க.
ஜமுனாபுரி கடை ஜமுனா இருக்கு சொல்லுங்க.
ஆனால் ஸ்ரோஹிங்கிற வகை மாதிரி தெரியுது. சந்தையில் ஒரு பத்து கடாய் வந்து அதில் ஒன்று ரெண்டு கடாய் தான் இந்த பால் கிடைக்கும். இது ரொம்ப ரேரு தான். இந்த கடாய் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வாரம் சந்தை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லிக்கிறீங்களா?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லுதுங்க.
சரிண்ணா.
ஆமாங்க, ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒன்பதாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் கேட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு அண்ணா. அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சத்தியமங்கலங்க.
சத்தியமங்கலங்களா? சரிண்ணா. இந்த வாரம் நிறைய குட்டி கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாங்க, இன்னைக்கு வியாபாரம் ஸ்லோ தாங்க வியாபாரம்.
ஸ்லோ தானுங்க.
ஆமாங்க,
சரிண்ணா. இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ஆடு விலை முடிஞ்சது, விலை பேசி முடிச்சிட்டா அப்படி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு லாபம்.
அண்ணா, இந்த ஆடை கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துருக்கு. இவர் தான் இவர் தான் வாங்கியிருக்கிறா.
என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க?
நீங்க ஆடு அவர் போட்டோ வாங்கிச்சுடுவேன்.
அப்படிங்களா? சரிண்ணா.
ஆ அவர் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கா நீங்க.
என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கிறாரு? ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டாருங்களா?
ஆ பதினேழு கிலோ ஒரு கடை.
பரவாயில்ல. பதினேழு கிலோ வருண்ணா.
ஆ கறி ஹோல்சேல் ரேட்டு கொடுப்பாடி போச்சு.
சரிண்ணா.
போன் நம்பர் கொடுத்துருங்க. கறி
அனுப்பி விட்டுறாங்க.
அதான் நான் அப்புறம் நம்ம கிடாய் வாங்குறவங்கிட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக வாங்குவோம். ஏன்னா நம்ம பெட்ரோல் செலவு, ஆளுக்கு செலவு, சம்பளம் எல்லாம் போக எச்சா தான் விற்க முடியும். பார்த்தீங்களா, நிறைய பேர் வீடியோ விலை கேட்டு போடுங்கிறீங்க. இங்கே வந்து விலை கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பாட்டுக்கு விலையை வீடியோ எடுத்து எடுத்து நீங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுத்து போட்டு விட்டுறீங்க. அங்கே வந்து விலையை நாங்கள் வியாபாரிகிட்ட போய் பேசும்போது இந்த விலைக்கு நீ வாங்கிட்டு போய் அந்த விலைக்கு விற்கிறேன்னு சத்தம் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வருத்தமும் படுறாங்க. அதனால தான் வியாபாரிகிட்ட விலை கேட்டு போடுறதுக்கு ஒரு தயக்கங்க. அவங்களும் ஒரு வியாபாரி ஆடு வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு போக்குவரத்து செலவு இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, எக்கச்சக்கமான செலவு எல்லாத்தையும் சரி கட்டி அவங்க வாங்குற விலையோட கொஞ்சம் அதிக விலைக்கு விற்கத்தான் செய்வாங்க. அவங்க வியாபாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதோட விலையை தான் நாங்கள் பதிவிடுறோம், எச்சாலும் பதிவிடுறதில்ல. ஏதோ சொல்கிறேங்க, நீங்கள் நிறைய பேர் விலை கேட்டு போடுறதில்ல அப்படிங்கிற கமெண்டில் ஒரு மாதிரி பண்ணுறீங்க, அதனால சொல்கிறேன். பாருங்க, ஒரு செம்மறியாடு மந்தையே வச்சுருக்காரு இங்கே. பா அண்ணா, இந்த செம்மறியாடு உங்களோடதாண்ணா?
ஆ நம்மளுதுண்ணா
அதெல்லாம்ண்ணா பெரிய ஆடு?
பெரியாடு ராஜாவுக்கு
சரி சரிண்ணா. இதெல்லாம் என்ன விலைண்ணா வருது இதெல்லாம்?
இது பன்னெண்டு ரூபா விலையா வருதுங்க.
அப்படிங்களா, சரிண்ணா. இதெல்லாம் எத்தனை பல்லு காடுங்கண்ணா?
இன்னும் பல்லு பல்லு இன்னும் பல்லு பல்லு.
பல்லே போடலீங்களா? சரி சரிண்ணா. எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
என்னண்ணா நான் ஒரு ஏழு கொண்டு வந்துங்கண்ணா.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? சரி சரிண்ணா. விற்பனை பரவாயில்லைங்களா இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் மலிப்புங்க.
மழுப்பு தானுங்க. சரி சரிண்ணா.
போன வாரம் நல்லா ஜோடி இருந்துச்சு, இந்த வாரம் மலிப்புங்க.
சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வர்றீங்க?
நான் கொங்கனா பாருங்க, எடப்பாடி பக்கம்.
எடப்பாடி கொங்கனாபுரங்களா? சரிங்கண்ணா. ஐயா ஒரு ஆடு கொண்டு வந்துருக்கிறாரு, ரெண்டு குட்டி ஒரு ஆடு. ஆடு நல்லா தரமாக பயங்கரமாக இருக்குது. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா குட்டி நேத்தான் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஆடு பாருங்க, சும்மா பயங்கரமாக இருக்குது. இந்த ஆடு ரெண்டு குட்டியும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லிக்கிறாரு. ஒரு கடாய் ஒரு பிறவை குட்டி. பிறவை குட்டி அப்படின்னா பெண் குட்டிங்க. நானும் குன்னத்தூர் சந்தையில் வந்து வீடியோ எடுக்கும்போது பிறவை குட்டி பிறவை குட்டியுமாங்க அப்படின்னு என்னென்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆள் வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் கிடைக்கும். இந்த வீடியோ அந்த ரெண்டு குட்டியோட இருந்த ஆட்டில் குட்டியை மட்டும் ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டு போயிட்டாரு. ஆடு மட்டும் தான் இருக்குது. இப்போ ஆடு மட்டும் இருபதாயிரம் ரூபா விலை சொல்லிக்கிறாரு. குட்டியை பிரிச்சுட்டாங்க. பாவம், குட்டியை கான்னு கத்துது பாருங்க. இது என்ன விலைன்னா சொல்கிறீங்க?
அண்ணா இருபத்தோராயிரம் சொன்னீங்கண்ணா.
இருபத்தி ஓராயிரங்களா? சரிண்ணா. குட்டி ரெண்டே கொடுத்துட்டீங்க.
குட்டி ரெண்டு
சரி சரி ஓகேண்ணா. குட்டி காண்டதை கத்திட்டு இருக்கும் போல். இருபத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லிக்கிறாரு. நாலாவது ஈத்து ஆடு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பசு ஒன்று விற்பனை கொண்டு வந்துருக்குறாங்க, செவலை பசு. பார்த்தீங்கன்னா அது ஜெர்சி பசுன்னு சொல்லிக்கிறாரு. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க விலை. பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஒன்பதாச்சு. சந்தை ஓரளவு களைய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா கறி ஆடுகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. கறி கிடாய் தாங்க இந்த சைடு அதிகமாக விற்பனைக்கு இருக்குது. இந்த சைடில் அதிக அளவில் வியாபாரிகள் தான் விற்பனைக்கு வந்திருப்பாங்க. விவசாயிகள் ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஆனால் சந்தையோட முன்பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா விற்பனையாளர்கள், விவசாயிகள் தான் அதிகமாக டேரெக்டாக கொண்டு வந்து விற்றுட்ருப்பாங்க. இது பூரா கறிக்கிடாய். நிறைய சப்ஸ்கிரைபர் குன்னத்தூர் சந்தை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான பதிவுங்க இது. குன்னத்தூர் சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற குன்னத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் வார வாரம் திங்கட்கிழமை அதிகாலை இந்த சந்தை செயல்படும். வேணுங்கிறவங்க வந்து பயன்பெறுங்க. அப்புறம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் ஷேர் பண்ணுறதில்ல. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சேர்ந்து அடுத்தடுத்த வீடியோ எங்களை இன்னும் சிறப்பாக எடுத்து போட தூண்டுதலாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.